அவன் என்ன பண்ணான்? காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள், நீ கண்டுகொள் என்று அவன் எனக்குள்ள மாற்றத்தை விளைவித்தான். காயம் என்பது உடம்புக்கு பேருங்க. இந்த உடம்புக்கு காயம்னு பேரு. காயத்துள் அமுது ஊற ஊற, இந்த காயத்துல அமுத ஊறுமா? இப்பதான் சொன்னீங்க நாற்றம் மறுத்த உடம்பு, நீங்க அமுதம் ஊறுங்கிறீங்களே, இது முன்னுக்கு பின் முரணா இல்லையா அப்படின்னு தோணும். நீங்க அந்த அமுதம் ஊற வேண்டும் என்றால் அதற்கு தான் குருநாதன் வேண்டும். அவர் சொன்ன நெறியில நிக்கணும். அது மட்டுமல்ல, அதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எப்படி மேற்கொள்ளணும்? இந்த மூக்கின் வழியா சுவாசிக்கிற காற்றை பயிற்சி வயத்தால அடக்கி பழகணும். அதை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கூடுதலான நேரத்துல அந்த மூக்கினுடைய சுவாசத்தை ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில நீங்க பழகி வந்தால் உங்களுக்குள் அமுதம் ஊறுவதை நீங்க பார்க்கலாம். எப்படி பார்ப்பது? இதற்கு ஒரு வழியை திருமூலர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது நாமெல்லாம் இப்ப சுவாசிக்கும் பொழுது சில நேரங்கள்ல ஒரு மூக்கின் வழி மட்டும் சுவாசம் நிகழும், ஒரு மூக்கின் வழி இருக்காது. சில நேரங்கள் ரெண்டு வழியாவும் இருக்கும். ஆனால் காற்றை நாம் எப்படி கணக்கிட்டு சுவாசிக்க வேண்டும் என்றால் திருமூலர் சொல்லுகிறார், நீங்க காற்றை இழுக்கும் போது எவ்வளவு மாத்திரை அளவு இழுக்கிறீர்களோ அந்த மாத்திரை அளவை விட 4 மடங்கு உள்ள வச்சிருக்கணும். நீங்க, நான் சும்மா எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், நமசிவாய நமசிவாய 5 முறை சொல்ற வரைக்கும் மூக்குல காத்தை இழுக்கிறது. இழுக்கிறதுனா அப்படி இழுக்கக்கூடாது. அப்படியே சாதாரணமா நீங்க நல்லா நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு, வாய்ப்பு இருக்கிறவங்க பத்மாசனம் விட்டு அமர்ந்து கொள்ளணும். ஏன்னா முதுகு தண்டு நேரா நிக்கணும். அப்படி உட்கார்ந்து கொள்ளணும். ஏன்னா சாதாரண உட்கார்ந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு வளைஞ்சு உட்கார்ந்துருவோம். நல்லா நிமிர்ந்து அமர்ந்து கொண்டு மூக்கில இடது பக்கத்துல அந்த காற்றை உள்ள இழுக்கும் போது 5 முறை, நான் சொல்றது எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், நீங்க தவறா நினைச்சக்கூடாது, அதோட அளவு வேறு, நான் புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இப்ப 5 முறை நமசிவாய நமசிவாய அப்படின்னு வாய் விட்டு சொல்லக்கூடாது, மனசுக்குள்ள சொல்லணும். அது எப்படி சார் கணக்கு 5 தரம்? இந்த பக்கம் வரல எண்ணிக்கை 1 2 3 4 5. சரி, 5 முறை சொல்லும் போது 5 முறை நமசிவாய நமசிவாயன்னு உள்ள இழுத்தாச்சு. உடனே நான் என்ன பண்ணணும்? 2 மூக்கையும் அடைச்ச பிறகு 20 முறை நமசிவாய சொல்லணும். ஏன்? 4 பங்கு, 4 பங்கு, ஒரு பங்கு உள்ள இழுக்கணும், 4 பங்கு அந்த காற்றை உள்ளுக்குள்ளே வச்சுக்கணும். அப்ப நான் 20 முறை சொல்ற வரைக்கும் நமசிவாய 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 நமசிவாயன்னு 20 முறை சொல்ற வரைக்கும் காத்தை வெளியவே விடக்கூடாது.
அப்படி அடக்கி வச்ச பிறகு நான் இந்த பக்கம் எது வலது பக்கம் இடது பக்கம் இழுத்துங்கன்னா இப்ப வலது பக்கம் விடணும். காற்றை எவ்வளவு விடுவது? 2 பங்கு விடணும். அப்ப ஒரு பங்கு உள்ள இழுக்கணும், 4 பங்கு வச்சிருக்கணும், 2 பங்கு விடணும். அப்ப 2 10 முறை நமச்சிவாயம் சொல்லும்போது காற்றை விடணும். அதே மாதிரி இந்த பக்கம் மீண்டும் ஒரு பங்கு இழுக்கணும், 4 பங்கு வச்சிருக்கணும், ஒரு 2 பங்கு விடணும். இது ஒரு சுற்றுங்க. இப்படி இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் இந்த எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகும். ஒரு காலத்துல 5 5 6 ஆகணும், 6 7 ஆகணும், அப்படி ஒன்னொன்னா கூடி 10 ஆகி அப்புறம் மாத்திரை அளவுல போய் ஒரு வினாடின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நிமிடம் 60 வினாடி, அப்படி 60 முறை சொல்ற வரைக்கும் வச்சிருந்தா என்னத்துக்காக? நீங்க நாளைக்கே உட்கார்ந்தீங்கன்னா மேலேயே போயிடலாம். அப்படிலாம் போகக்கூடாது, புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமா தான் கூட்டிக்கிட்டே போகணும். நீங்க பயிற்சி எடுக்க, அதான் நான் சொல்றேன், பயிற்சி அப்படி வச்சுக்கிட்டு 5 முறை சொல்லி பழகி வந்தீங்கன்னா அடுத்து என்ன பண்ணா 6 முறை சொல்லி பழகணும், அப்புறம் 7 முறை சொல்லணும். இப்படியே அந்த எண்ணிக்கையை கூட்டிக் கொண்டே வந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு நீங்கள் உள்ளுக்குள்ள வச்சு கணிக்கும் பொழுது இந்த 2 பக்கம் காற்றை அடைச்சு பாத்தீங்களா, அந்த அடைத்த நேரத்துல முதுகு தண்டுக்கு கீழே ஒரு அடைப்பு இருக்கிறது. இந்த முதுகு தண்டுல ஒரு துவாரம் இருக்கிறது. இந்த நமக்கு நீங்க மருத்துவமனை போனீங்கன்னா L1, L2, L3, L4, L5 சொல்லுவாங்க பேர். அப்படியே ஒவ்வொரு தனித்தனி தனித்தனியா நிற்கும். அந்த நரம்பு கூட்டுக்குள்ள இங்க மூலாதாரத்துல ஒரு அடைப்பு இருக்கிறது. இந்த மூச்சு காற்றை 2 பக்கம் வெளியே விடாம உள்ள வச்சிருக்கிற நேரம் அந்த மூலாதாரத்தினுடைய வாயில் திறக்கும். அப்படி திறந்ததுன்னா என்ன ஆகும்? வெளியே போக முடியாம அடைத்து கொண்டிருந்த காற்று இருக்கு பாருங்க, அந்த காற்று முதுகு தண்டு வழிய ஜிவ்வுன்னு மேல ஏறும். ஏறுச்சுன்னா எங்க வந்து முட்டும்? உச்சி பகுதியில் வந்து முட்டும். இது பேர் சகசர தளம் என்று பெயர். இந்த பகுதி முட்டும். இங்க முட்டுனா அங்கு ஒரு பெரும் ஒரு திரை ஒண்ணு உண்டு, ஞான ஆகாயமாகி ஒரு திரை. அதுல போய் முட்டுன உடனே ஒரு மழை பொழியும். அந்த மழைதான் அமுததாரை என்று பெயர். இந்த அமுதம் எங்க இருக்கும்? உள்ளுக்குள்ளதான் இருக்குது, நமக்குள்ளதான் இருக்குது. இது வெளியே போய் எல்லாம் தேடுறது இல்ல, காசு கொடுத்து வாங்க முடியாது. குருநாதன் வேண்டும், உபதேசம் பெறணும். உபதேசம் பெற்ற பிறகு அவர் சொன்ன முறையில இந்த மந்திர உபதேசத்தை நாள்தோறும் கணித்து கொண்டு வரணும். அப்படி கணித்து கொண்டு வந்தால் ஒரு கால எல்லையில் அந்த எண்ணிக்கை கூடி வருகிற பொழுது இந்த மூச்சு காற்று மேல போய் முட்டும் போது ஒரு மழை, அது அமுத மழை என்று பெயர். அந்த அமுத மழையை பருக, அந்த அமுதத்தை பருக தொடங்கியவனுக்கு வெளியே இருக்கக்கூடிய உணவு தேவையில்லை.
எந்த உணவும் தேவையில்லை. நீங்க ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ற, அதை சாப்பிட எதுவுமே வேண்டியதில்லை. கண்ணை மூடி உட்கார்ந்தா எவ்வளவு மணி நேரம் வேணாலும் உட்கார்ந்துருக்கு. இதை பயிற்சியில கொஞ்சம் கொஞ்சமா கூட்டிக் கொண்டே போகுது. அப்ப உடம்புக்குள் அமுதம் ஊறுகிற வித்தையை என் குருநாதன் எனக்கு சொல்லிக் கொடுத்தார். காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள். இங்க பார், இங்க பார், இங்க பார் அப்படின்னு இந்த பெருமான் என்ன பண்ணாரு? எனக்குள் இருந்த அந்த அமுதத்தை காட்டினான். அப்படியே அந்த அறிவுறுத்தினான். அந்த காட்டுதல் என்பதற்கு அறிவுறுத்தல். அப்ப அறிவுறுத்திய காரணத்தினால எனக்குள்ள அந்த அமுதம் ஊறியது. காயத்துள் அமுது ஊற ஊற நீ கண்டுகொள் என்று காட்டிய சேயமாமல சேவடிக்கண் நம் சென்னி மன்னி திகழுமே. அப்ப அந்த அப்படி அந்த மாய வாழ்க்கையை மதித்திடா வகை நல்கிய பெருமான் என் உடம்புக்குள் அமுதம் ஊறுமாறு செய்தான். அந்த அமுதம் தான் அவருக்குள்ள எப்பு துறைதோறும் ஏத்தினன் உருகுவது ஓர் உரு செய்த ஆங்கு எனக்கு அள்ளூர் ஆக்கை அமைத்தவன் என்று முன்ன திரு அண்ட பகுதியில அந்த பகுதியை பதிவு செய்திருப்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ள முடியும். எனவே காய